வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு ஊர்ல ரெண்டு சிறுவர்கள் இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாம். எந்த விஷயம் பண்ணாலும் சேர்ந்துதான் செய்வானுங்களாம். அன்னைக்கு என்ன பண்ணானுங்களாம், அங்க இருந்த பழக்கடையில இருந்து ஒரு கூட மாம்பழத்தை யாருக்குமே தெரியாம அவனுங்க எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டானுங்களாம். அதை யாருமே கண்டுபிடிக்கலையாம். அந்த மாம்பழத்தை எங்க போய் பகிர்ந்துக்கிறதுன்னு யோசனையில இருந்தாங்களாம். அப்போ ஒருத்தன் சொன்னானா, அங்க ஒரு சர்ச் இருக்கு, சர்ச்சுக்கு பின்னாடி கல்லறை இருக்கு, அங்க யாருமே வரமாட்டாங்க, அங்க போய் நம்ம பகிர்ந்துக்கலாம் இந்த மாம்பழத்தை அப்படின்னு சொன்னானுங்களாம். இந்த வாலு பசங்க கல்லறையை நோக்கி போனாங்களாம். அப்ப அந்த கேட்டு பூட்டி இருந்துச்சாம். அதெல்லாம் அவனுங்க சட்டையே பண்ணலையாம். அந்த கேட்டு மேல ஏறி குதிச்சப்போ ரெண்டு மாம்பழம் அந்த கேட்டாண்ட விழுந்துருச்சுங்களாம். இதை அவனுங்க பார்த்தானுங்களாம், ஆனா சட்டை பண்ணிக்காம போயிட்டானுங்க. ரெண்டு பசங்களும் கல்லறை மேல உட்காந்துக்கிட்டு மாம்பழத்தை பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த வழியா ஒருத்தர் மூக்கு முட்டை குடிச்சிட்டு நடந்துட்டு இருந்தாராம். அவர் காதுல இந்த பசங்க பேசுற சத்தம் கேட்டுச்சு, ஆனா ஆளை காணுமா. அவர் பயந்து அலறி அடிச்சு ஃபாதரியார அந்த சர்ச்சில இருந்து கூட்டிட்டு வந்தாருங்களாம். அந்த குடிமகன் ஃபாதரியார்கிட்ட என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தாருன்னா, சாத்தானும் கடவுளும் பேசிட்டு இருந்தாங்க, அதை நான் கேட்டேன், வாங்க உங்களுக்கும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாருங்களாம். இந்த குடிமகனும் ஃபாதரியாரும் கல்லறி கேட்டுக்கு முன்னாடி போய் நின்னாங்களாம். அப்போ அவங்க காதுலயும் மறுபடியும் இதே சத்தங்கள் கேட்டுச்சான், இது உனக்கு, இது எனக்கு, இது உனக்கு, இது எனக்குன்ட்டு. சில நொடிகள் கழிச்சு அதே குரல்கள் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, கேட்டாண்ட ரெண்டு இருக்கு, நீ போய் தூக்கிட்டு வா அப்படின்னு குரல் கேட்டுச்சான். இதை கேட்ட ஃபாதர் யாரும் அந்த குடிமகனும் தலை தறிக்க ஓடி போய் சர்ச்சு கதவை பூட்டிக்கிட்டு ஆமேன் ஆமேன்னு சொல்லி இயேசுவை பிரார்த்திக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இருண்டவன் கண்ணுக்கு கயிறு கூட பாம்பாதாங்க தெரியும். இந்த குட்டி கதையை கேட்டு நீங்க சிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.